ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
சூழ்விசும் பனிமுகில் தூரியம் முழக்கின. ஆழ்கடல் அலைதிரை கையெடுத்தாடின. ஏழ்பொழிலும் வளமேந்திய என்னப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரைக் கண்டுகந்தே. சூழ்விசும் பனிமுகில் தூரியம் முழக்கின. ஆழ்கடல் அலைதிரை கையெடுத்தாடின. ஏழ் பொழிலும் வளமேந்திய என்னப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரைக் கண்டுகந்தே. நாரணன் தமரைக் கண்டுகந்து நன்னீர் முகில் பூரண பொற்குடம் பூரித்தது உயர் விண்ணில் நீரணி கடல்கள் நின்னார்த்தன. நெடுவரைத் தோரணம் நிறைத்து எங்கும் தொழுதனர் உலகே. தொழுதனர் உலகர்கள் தூபனல் மலர் மழை பொழிவனர். பூமியன் அளந்தவன் தமர் முன்னே எழுமினென்னு இருமருங்கிசைத்தனர் முனிவர்கள் வழியிடு வைகுந்தற்கென்னு வந்தெதிரே. எதிரெதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர். கதிரவர் அவரவர் கைநிறை காட்டினர். அதிர்குரல் முரசங்கள் அலைகடல் முழக்கொத்த மதுவிரி துழாய் முடி மாதவன் தமர்க்கே. மாதவன் தமரென்னு வாசலில் வானவர் போதுமின் எமதிடம் புகுதுகவென்னலும் கீதங்கள் பாடினர். கின்னரர் கருடர்கள் வேதனல் வாயவர் வேள்வியுள் மடுத்தே. வேள்வியுள் மடுத்தலும் விரை கமழ் நறும்புகை காளங்கள் வலம்புரி கலந்தெங்கும் இசைத்தனர். ஆண்மீன்கள் வானகம் ஆழியான் தமரென்னு வாளொண்கண் மடந்தையர் வாழ்த்தினர் மகிழ்ந்தே. மடந்தையர் வாழ்த்தலும் மருதரும் வசுக்களும் தொடர்ந்தெங்கும் தோத்திரஞ்சொல்லினர். தொடுகடல் கிடந்த எங்கேசவன் கிளருளி மணிமுடி குடந்தையெங் கோவலன் குடியடியார்க்கே. குடியடியாரிவர் கோவிந்தன் தனக்கென்னு முடியுடை வானவர் முறை முறை எதிர்கொள்ள கொடியணி நெடுமதில் கோபுரம் குறுகினர் வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே. வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தம் தமர் எமர் எமதிடம் புகுதென்னு வைகுந்தத் தமரரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. விதிவகை புகுந்தனர் என்று நல்வேதியர் பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர். நிதியும் நற்சுண்ணமும் நிறை குடவிளக்கமும் மதிமுக மடந்தையர் ஏந்தினர் வந்தே. வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை கொந்தலர் பொழில் குருகூர்ச் சடகோபன் சொல் சந்தங்களாயிரத்து இவை வல்லார் முனிவரே. வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடிருந்தமை கொந்தலர் பொழில் குருகூர்ச் சடகோபன் சொல் சந்தங்களாயிரத்து இவை வல்லார் முனிவரே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.